ரொம்ப நாளாக முழங்கால் வலி இருக்கா? இந்த முழங்கால் வலி எதனால், அதனுடைய அடிப்படை காரணம் தான் என்ன? இந்த முழங்காலில் எலும்பு இருக்குது, நரம்பு இருக்குது, மசில்ஸ் இருக்குது, அங்கே ஃப்ளூயிட் இருக்குது, டிஸ்க் இருக்குது. இதில் எதனால எனக்கு இந்த வலி வந்ததுன்னு சொல்லி உங்களுக்கு முதல்ல தெரியுமா? எது எடுத்தாலும் முழங்கால் வலினா உடனே ஒரு மாத்திரை மட்டும் வாங்கி சாப்பிட்டு சரி பண்ணணும்னு நினச்சா எப்படி? அப்போ இதில் எது மூல காரணம் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு உங்களுடைய முழங்கால் வலியில் இருந்து முற்றிலும் நீங்கள் குணமாகணும்னு சொல்லி விரும்புகிறீங்களா? நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Swasi Health Spot channel viewers அனைவருக்கும் வணக்கம். முழங்கால் வலி அப்படின்னு சொல்லி காமனாக வந்து இருந்த காலமெல்லாம் இன்றைக்கி வந்து மாறிப்போச்சு. அன்னைக்கு நம்ம கிராமத்தில் வாழ்ந்த காலத்தில் முழங்கால் வலின்றது மட்டும்தான் இருந்துச்சு. அதுக்கு காமனாக வந்து ஒரு மெடிசன் எடுத்துக்கிட்டாங்க, அன்னைக்கு சரியாயிருச்சு. ஆனால் இன்றைக்கி முழங்கால் வலின்றது பல வடிவத்தில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பிரித்து வச்சுட்டாங்க. Arthritis, rheumatoid arthritis, osteo arthritis, அங்கே டிஸ்க் வந்து கிழிஞ்சிருச்சு, அங்கே போன் வந்து ஃப்ராக்சர் ஆயிடுச்சு, உள்ளுக்குள்ளே பாருங்களேன், இப்படி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக மூட்டு எலும்பு தேஞ்சு போச்சு, ரீப்ளேஸ் பண்ணணும். அப்போ இந்த நீ பெயின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காமனாக சொல்லியிருந்த ஒரு விஷயம் இன்றைக்கி கூறு கூறுகளாக வந்து பிரிக்கப்பட்டுச்சு. இன்றைக்கி பேஷண்ட்டே வந்து பார்த்திங்கன்னா வரும்பொழுது ஒவ்வொருத்தவங்களும் அதை டீட்டெயில்டாக வந்து சொல்கிறாங்க. ஆமாம், இந்த மாதிரி வந்து பெட்டலா போன் வந்து தேஞ்சு போச்சுங்க, பெட்டலா போனை வந்து ரீப்ளேஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்கிறாங்க. ரைட். இவ்வளவு அனாட்டமிக்கலாக ஒரு நார்மல் பெர்சன்ஸ் வந்து தெரிஞ்சிருந்தால் நிச்சயமாக அந்த நோய் அவர்களை விட்டு போகாதுங்க. ஆமாம், நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். ஆனால் பட் நோயை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக தெரிஞ்சிருந்தால் நோய் நிச்சயமாக நம்மளை விட்டு போகாது. ரைட், அது வேறு அடுத்த விஷயத்தில் நம்ம பேசுவோம். நம்மளுடைய முழங்காலில் எலும்பு இருக்குது, நரம்பு இருக்குது, மசில்ஸ் இருக்குது, அங்கே உள்ளுக்குள்ளே டிஸ்க் இருக்குது, ஃப்ளூயிட் இருக்குது. அந்த இடத்துல வலிக்குதுன்னா இது எதனால் வலிக்குது, எங்கே வலிக்குது, எதனுடைய பலவீனத்தினால் வலிக்குது? ஏன்னா நம்ம பாருங்கள், அந்த திசு மசில்ஸ் திசுவில் பெயின் வருதா, போன் திசுவில் பெயின் வருதா, நர்வஸ் திசுவில் பெயின் வருதான்றதே நமக்கு தெரியல. நம்ம முழங்கால் வலினோன்னா ஏதாவது ஒரு ஆயில் வாங்கி அப்ளை பண்ணிக்கணும், அல்லது ஒரு மாத்திரை வாங்கி சாப்பிட்டுக்கணும். இப்படி மட்டுமே தான் நம்ம வந்து பழகிருக்கிறோம். கடைசியில் ஒரு கட்டத்தில் இது வந்து எலும்பு தேஞ்சு போச்சு, ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணிக்கணும். இது அடுத்த கட்டம், நம்ம அங்கே தான் போகக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்திக்கிறோம். அடிப்படையான அந்த விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய முழங்கால் வலி ஒரு வலியே இல்லைங்கன்னு சொல்லி தூக்கி போட்டு அதை கிளியர் பண்ணிக்க முடியும். நிச்சயமாக பார்க்கலாம். உங்களுடைய போனில் வலிக்குதா, உங்களுடைய மசில்ஸில் வலிக்குதா, நர்வஸ் மூலமாக வலிக்குதா அப்படின்றத நீங்களே எப்படிங்க தெரிஞ்சுக்க முடியும்? நிச்சயமாக தெரிஞ்சுக்க முடியும் உடலின் மொழி மூலமாக. நம்மளுடைய உடலின் மொழி உங்ககிட்ட பேசுது. நாம தான் வேறு விஷயத்து மேலே கவனமாக இருக்கிறோமே, ஃபுல்லாக இரைச்சல்களில் இருக்கிறோமே. ஆமாம், அப்போ உடல் உங்கள்கிட்ட பேசக்கூடியது உங்களுடைய காதில் விழுகலை அப்படின்னு தான் சொல்ல முடியும்.
அப்போ உடம்பு எப்படிங்க நம்மக்கிட்ட பேசும்? குறிப்பாக முழங்கால் வலியே என்கிட்ட சொல்லுமா, இது வந்து போனில் தான்ப்பா உனக்கு பிரச்சனை, போனை போய் சரி பண்ணிக்க, உனக்கு நர்வஸில் தான் பிரச்சனை, நர்வஸ் சரி பண்ணிக்கணும்னு பேசுமா, சொல்லுமா அப்படின்னா நிச்சயமாக சொல்லும். அதனால தான் வலி என்பவன் ஒரு நண்பனே. வலி என்பவன் நமக்கு விரோதி கிடையாது, துரோகி கிடையாது. வலிக்குது அப்படின்னா நம்ம உடனே அதை வந்து விரோதியாக நம்ம பார்த்துறோம், கிடையாதுங்க. வலி என்பது நமக்கு நண்பனே. அந்த இடத்துல வலி வரலைன்னா இங்கே தான் பிரச்சனைன்றதை நமக்கு தெரியாது. அப்போ அந்த வலி என்பவர் நமக்கு நண்பனே, எங்கே பிரச்சனைன்னு சொல்லக்கூடிய ஒரு நபர். அந்த வகையில் வந்து பார்த்தோம்னா இன்றைக்கி முழங்கால் வலியில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரே மாதிரியான வலி இல்லைங்க, ஒவ்வொருத்தருக்கும் வேறு வேறு மாதிரியான வலிகளை தான் கொடுக்குது. அந்த வலிகளில் ஏற்படக்கூடிய டிஃபரெண்ட் மூலமாக தான் உடலின் மொழி பேசுது அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். ஒரு உதாரணத்துக்கு ஒருத்தருடைய முழங்காலில் பிடிச்சி இழுக்குதுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பிடிச்சி இழுக்கிற மாதிரி எனக்கு வந்து முழங்காலில் வலிக்குதுங்க அப்படின்பாங்க. இப்போ இந்த இடத்துல வந்து அவங்க வந்து எலும்பு தேஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி எலும்பை ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணினாலும் அவர்களுக்கு வலி இருக்கும். இந்த பிடிச்சி இழுக்கிற மாதிரி வலி அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அது வந்து நரம்பு சம்பந்தப்பட்ட வலி. அப்போ அவங்களுக்கு நரம்பு நர்வஸ் ரிலேட்டட் ப்ராப்ளம் அவங்க உடம்புல இருக்குது. அவங்களுடைய லம்பாரில் வந்து பார்த்திங்கன்னா லம்பார் 3 லம்பார் 4 இடத்துல ஏதோ ஒரு கம்ப்ரஸ் ஆகுது. அதனால் அங்கேருந்து வரக்கூடிய நர்வஸ் இவர்களுக்கு பிடிச்சி இழுக்கக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தியிருக்குது. அங்கே லம்பாரை நம்ம ரெடி பண்ணி நர்வஸை ஸ்ட்ரென்தன் பண்ணால் இவர்களுக்கு முழங்கால் வலி போயிடும். பாருங்க, இந்த உடலின் மொழி மூலமாக இது எந்த வலி அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா மட்டும்தான் அதை நீங்கள் நிரந்தரமாக போக்க முடியும். இல்லைன்னா முழங்காலுக்கு மட்டும் ஏதாவது ஒரு ஆயில் வாங்கி தேய்ச்சிக்கலாமா, மெடிசன் சாப்பிட்டுக்கலாமான்னா லைஃப் டைம் சாப்பிட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். கரெக்டுங்களா? ரைட்டு. அதே போல் அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அந்த மசில்ஸில் அந்த பெயின் இருக்குன்னு வச்சுங்களேன். அந்த மசில்ஸ் பெயின் எப்படி இருக்கும் அப்படின்னம்னா கொஞ்சம் பிடிச்சி விட்டால் சுகமாக இருக்குதுங்க, வலி ரிலீஸ் ஆகுதுங்க. ஆனால் அதுக்கப்புறம் திரும்பவும் வந்து வலி வந்துடுது. அதனால் வந்து என்னோடய பேத்தி வந்து காலை வந்து பிடிச்சி விட சொல்லுவேன், என்னோடய பேரனை வந்து காலை வந்து பிடிச்சி விட சொல்லுவேன். அப்போ தான் கொஞ்சம் சுகமாக இருக்குது, வலி நல்லா ரிலாக்ஸாக இருக்குது, வலியெல்லாம் போயிடுது அப்படின்னு சொல்லி. ஆனால் கொஞ்ச நேரத்துக்கு தான் கேட்குது, ஒரு மணி நேரம் கழித்து திரும்பவும் வந்து வருது. அப்போ எத்தனை முறை காலை பிடிச்சி விட்டுக்கிட்டே இருக்கிறது? கரெக்டுங்களா? பிடிச்சு விடும் பொழுது வலி ரிலீஸ் ஆகுது, அப்புறமா திரும்பவும் வருதுன்னா அந்த வலி உங்களுடைய மசில்ஸில் ஏற்பட்டிருக்கக்கூடிய வலி. அப்போ அந்த மசில்ஸுக்கு அந்த ரிலாக்ஸேஷனை கொடுக்கணும், மசில்ஸை ஸ்ட்ரென்தன் பண்ணணும். பண்ணணும்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு முழங்காலில் ஏற்படக்கூடிய அந்த வலி ரிலீஸ் ஆகுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது நிரந்தரமாக. Okay, right. அதே போல் அங்கே போன் இருக்குது அப்படின்னா இந்த போனுக்குரிய வலி எப்படிங்க இருக்கும், அதை நாங்கள் எப்படிங்க தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா அந்த போனுக்குரிய வலி எப்படி இருக்கும்னா குடைச்சலுடன் கூடிய வலி அப்படின்பாங்க. அப்படியே குடையுதுங்க அப்படிம்பாங்க. காலில் முழங்காலில் அப்படியே குடையுதுங்க. அந்த குடையுதுன்ற அந்த வார்த்தை வருது பாருங்களேன், அதுதான் வந்து உங்களுக்கு போன் சம்மந்தப்பட்ட பெயின். கண்டினியூஸாக வலி இருக்குதுங்க, தொடர்ந்து வலி இருக்குதுங்க, அப்படியே குடையுதுங்க உள்ளுக்குள்ளே அப்படின்னா அதெல்லாம் போன் சம்மந்தப்பட்ட வலிகள். இந்த போன் சம்மந்தப்பட்ட வலிக்கு தான் இந்த மாதிரியான ஒரு வார்த்தையே வலியில் யூஸ் பண்ணுவீங்க. நீங்கள் பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். அது மாதிரி உங்களுக்கு குடையுதா, அப்போ தான் போன் சம்மந்தப்பட்ட வலி. போன் சம்மந்தப்பட்ட வலினா போனை நீங்கள் ஸ்ட்ரென்தன் பண்ணணும். போனை நீங்கள் ஸ்ட்ரென்தன் பண்ண பண்ண ஆட்டோமேட்டிக்காக அந்த வலியிலேருந்து படிப்படியாக ரிலீஸ் ஆகிறத உங்களால் வந்து ஃபீல் பண்ண முடியும். இந்த போன் திசுவை ஸ்ட்ரென்தன் பண்ணணும். போன் திசுவை ஸ்ட்ரென்தன் பண்ணால் போனுக்கு தேவையானது கால்சியம் தான். அப்போ உங்களுக்கு கால்சியம் கம்மியாக இருக்குதான்னு செக் பண்ணி பாருங்கள். மெக்னீசியம் கம்மியாக இருக்கான்னு செக் பண்ணி பாருங்கள். விட்டமின் டி கம்மியாக இருக்கான்னு செக் பண்ணி பாருங்கள். அப்போ இந்த விட்டமின் டி நீங்கள் சரியாக பேலன்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டால் தான் நீங்கள் என்ன தான் கால்சியம் டேப்லெட் டெய்லி எடுத்துக்கிட்டாலும் இந்த விட்டமின் டி சரியாக இருந்தால் மட்டும்தான் இந்த கால்சியம் சத்தை அப்சர்வ் பண்ணி உங்களுக்கு போனு கொடுக்குங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். அதுபோல் இந்த போன் சம்மந்தப்பட்டு உங்களுக்கு காமிக்குதுன்னா தைராய்டு இருக்குதான்றதையும் செக் பண்ணி பார்த்துங்க. தைராய்டு இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அது நம்மளுடைய கால்சியம் போனில் இருக்கக்கூடிய கால்சியத்தை நமக்கு வந்து எடுத்து பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்கும். அப்போ போன் வீக்னஸ் ஆகும். அப்போ போன் சம்மந்தப்பட்ட மாதிரி வலி அப்படின்னா நீங்கள் இவ்வளோ விஷயத்தை செக் பண்ணி பார்த்து அதையும் நீங்கள் சரி பண்ணக்கூடிய ஒரு சூழலுக்கு போகணும். தைராய்டு இருந்தது அப்படின்னா நம்ம தைராய்டு ஹார்மோனை நம்ம சரி பண்ணி ஆகணும். விட்டமின் டி கம்மியாக இருந்ததுன்னா விட்டமின் டி நீங்கள் வந்து கொடுத்தாகணும். அதுக்கு சூரிய ஒளி தான் ரொம்ப பெஸ்ட்டு சொல்யூஷன். டெய்லி ஒரு அரை மணி நேரம் சூரிய ஒளியில் இருந்து வந்தோம்னா விட்டமின் டி நல்லா கிடச்சிரும். இல்லைன்னா தற்காலிகமாக வந்து ஃபுட் சப்ளிமெண்ட்டாக நீங்கள் விட்டமின் டி எடுத்துக்கிட்டு அப்புறமா வந்து நீங்கள் வந்து சூரிய ஒளியில் மட்டும் வாங்கி கூட உங்களால் பேலன்ஸ் பண்ணிக்க முடியும். போனஸ் ஸ்ட்ரென்தன் பண்ணிக்கலாம். ரைட்டு. அதே போல் வந்து அங்கே சில வீக்கங்கள் இருக்கும். அந்த வீக்கம் வந்து பார்த்திங்கன்னா நீர் தேங்குறதுனாலையும் வீக்கம் வரலாம், அல்லது ஏர் தேங்குறதுனாலையும் வீக்கம் வரலாம். அது முதல்ல நீங்கள் நீர் வீக்கமாக ஏர் வீக்கமானு பார்க்கணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த வலி வந்து நீர் சம்மந்தப்பட்ட தேக்கத்தினால வந்த வலியா, ஏர் தேங்கினதுனால வந்த வலியான்றதை உங்களால் ஃபீல் பண்ண முடியும். அப்போ அந்த வலி எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அந்த நீர் தேக்கத்துலேயும் ஏர் தேக்கத்துலேயும் வந்திருக்கிறதும் பார்த்தோம்னா அந்த ஏர் தேக்கம் அப்படின்றது பளிச்சு பளிச்சுன்னு வலிக்கும். சொல்லுவாங்க, அப்படியே அப்படியே முழங்காலில் பளிச்சு பளிச்சுன்னு வலிக்குதுங்க. ரைட் சைடில் லெஃப்ட் சைடில் இப்படி மாறி மாறி ஒரே கால்லையே ரைட் சைடில் வருது, அப்புறம் லெஃப்ட் சைடில் வருது, அப்படி பளிச்சு பளிச்சுன்னு வலிக்குது அப்படின்னா அது உங்களுக்கு முழங்காலில் ஏர் தேங்கி இருக்குது, கெட்ட காற்று, தேவையில்லாத காற்று அங்கே தேங்கி இருக்குது, அதனால தான் உங்களுடைய முழங்காலில் வந்து வலிக்குது. அப்போ நீங்கள் அதை தான் ரிலீஸ் பண்ணணும். அதை ரிலீஸ் பண்ணுறக்கூடிய சோர்ஸுக்கு தான் நீங்கள் போகணும். கரெக்டுங்களா? ரைட்டு. அதே போல் உங்களுடைய முழங்காலில் விண்ணு விண்ணு விண்ணுன்னு வலிக்குதுங்க அப்படின்னு சொல்லுவீங்க. இந்த முழங்கால் அப்படியே விண்ணு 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 விண்ணுன்னு கண்டினியூஸாக வலிக்குதுங்க. இந்த விண்ணு விண்ணுன்னு வலிக்குதுல்ல கண்டினியூஸாக, இதெல்லாம் வந்து நீர் தேங்கி இருக்கிறதுனால வந்திருக்குது. பாருங்களேன், ஏர் தேக்கத்தினால வரக்கூடிய வலிக்கும் நீர் தேக்கத்தினால வரக்கூடிய வலிக்குமே வித்தியாசம் இருக்குது. நம்ம ஏதோ காமனாக வலிக்குது அப்படின்னு மட்டும் தான் பார்க்குறோம். அது போன்லையா, நெர்வஸ்லையா, மசில்ஸ்லையா, அல்லது உங்களுக்கு நீர் தேக்கத்தினாலையா ஏர் தேக்கத்தினாலையான்றதையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் அதை நிரந்தரமாக குணப்படுத்த முடியுங்க. அதுபோல் அங்கே வந்து ஃப்ளூயிட் இருக்குது. அந்த ஃப்ளூயிடு வந்து பார்த்திங்கன்னா லூப்ரிகேஷன் கொடுக்குறது. அதுதான் நீங்கள் வந்து அந்த ஃபோல்டிங், உங்களுடைய முழங்கால் வந்து மடங்கி நீட்டுவதற்கு அந்த ஃப்ளூயிடு இல்லை அப்படின்னா ரெண்டும் உரசிக்கிறோம். அந்த ஃப்ளூயிடு தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிரீஸ் போல் ஒரு லூப்ரிகேஷன் ஆயிலாக செயல்படுது, சைனோவியல் ஃப்ளூயிடு. இந்த சைனோவியல் ஃப்ளூயிடும் குறைஞ்சி போச்சுன்னா, டெபிசியன்சி ஆகிடுச்சுன்னா அப்பையும் வந்து நமக்கு முழங்காலில் வலி வரும். இப்போ இது எப்படி நமக்கு அடையாளமாக காமிக்கும் அப்படின்னா, நம்ம சின்ன பிள்ளைகள்லாம் படிக்கட்டில் கட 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 கடன்னு ஏறுவோம், ஸ்மூத்தாக இருக்கும். ஆனால் வயதானதுக்கப்புறம் வந்து படிக்கட்டில் ஏறப்படும் பொழுது கூடையே சேர்ந்து ஒரு சவுண்டு வரும், சட்டக் சட்டக் சட்டக்னு ஒரு சவுண்டு வரும். நம்ம அப்படி மடக்கி சமணம் போட்டு உட்காந்தோம்னா கட கட கடன்னு ஒரு சவுண்டு வரும். உட்காந்து எந்திரிச்சோம்னா ஒரு சவுண்டு வரும். இந்த சவுண்டு ஏன் வருதுன்னா, இந்த ஜாயினில் இருக்கக்கூடிய லூப்ரிகேஷன் ட்ரை ஆயிடுச்சுன்னு அர்த்தம், சைனோவியல் ஃப்ளூயிட் டெபிசியன்சி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அப்போ ஒருவருக்கு முழங்கால் வலி வரப்போகுதுன்னா அதற்கு முன்னாடியே இந்த சவுண்டு வந்துடுங்க. நீங்கள் உங்களே அனலைஸ் பண்ணி பாருங்கள், எப்போ உங்களுக்கு முழங்கால் வலி வந்ததுன்னு பாருங்கள், அதுக்கு முன்னாடி இந்த சவுண்டு வந்துச்சான்னு பாருங்கள். கிட்டத்தட்ட 85% மக்கள் இந்த சைனோவியல் ஃப்ளூயிட் டெபிசியன்சினால தான் மூட்டு வலியே வந்திருக்கு. அப்போ இந்த சைனோவியல் ஃப்ளூயிட் டெபிசியன்சி ஆகி அது வந்து அந்த மூட்டுகளில் உரச ஆரம்பித்து மூட்டு அதுக்கப்புறம் தான் தேய்மானம் ஆரம்பிச்சது. ஃபஸ்ட்டு சைனோவியல் ஃப்ளூயிடை வந்து நீங்கள் டெபிசியன்சி ஆகாமல் பார்த்துக்குங்க, பெட்டர். அது நிறைய நம்ம லைஃப் ஸ்டைல்லேயே அதை வந்து மிஸ்டேக் பண்ணிடுறோம். எண்ணெய் நல்லா ஊற்றி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம், நல்லா உடம்பு ஃபுல்லாக எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுக்கிட்டு இருந்தோம், அது இல்லை. அப்போ அன்னைக்கு நமக்கு இளம் வயதில் தலையில் ஃபுல்லாக எண்ணெய் தேய்ச்சி தான் ஸ்கூலுக்கு அனுப்புனாங்க, உடம்பு ஃபுல்லாக எண்ணெய் தேய்ச்சி தான் அனுப்புனாங்க. காதில் எண்ணெய் ஊற்றி குளிக்க வைக்கிற சமயத்தில் காதுலையும் எண்ணெய் ஊற்றுனாங்க, இப்படி கண்ணில் எண்ணெய் ஊற்றுனாங்க, தொப்புளில் எண்ணெய் ஊற்றுனாங்க, உடம்பு ஃபுல்லாக எண்ணெய் தேய்ச்சி குளிக்க வச்சாங்க. இன்றைக்கி அது இதே இல்லையே. இன்றைக்கி சாப்பிட்றதுக்கு தாராளமாக எண்ணெய் அன்றைக்கி பயன்படுத்த தான் செஞ்சோம். ஆனால் இன்றைக்கி எண்ணெய் சேர்த்துக்கிட்டால் கொழுப்பு அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் எண்ணெயை டோட்டலாக அவாய்ட் பண்ணக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்திடுச்சு. அப்புறம் எப்படி லூப்ரிகேஷன் கிடைக்கும்? இந்த லூப்ரிகேஷன் டெபிசியன்சி அதுதான் வந்து முழங்கால் வலியாக இன்றைக்கி வந்து இருக்குது. யானை வரும் பின்னே மணி யோசை வரும் முன்னேன்பாங்க. அதனால் முழங்கால் வலி வரப்போகுதுன்னா அதுக்கு முன்னாடியே சில அறிகுறி ஒன்று கொடுக்கும். அதுதான் ஃபஸ்ட்டு முழங்காலில் சவுண்டு. சவுண்டு வந்துடுச்சுன்னா நீங்கள் அந்த கட்டத்திலேயே அலர்ட் ஆகிக்கிங்க. உங்கள் முழங்கால் மூட்டு எலும்புகள் தேய்மானம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இப்போ தான் வந்து சைனோவியல் ஃப்ளூயிடு வந்து குறைஞ்சிக்கிட்டு இருக்குது அப்படின்னு. அப்போ அதுக்கு என்னங்க பண்ணணும்? இப்போ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இதுக்குள்ளே பார்த்துட்டீங்க வழிகளை. இந்த வீக்கம் இருக்குல்ல, இந்த வீக்கத்தையும் உங்களுக்கு சொல்லிடுறேன். உங்களுக்கு சொல்யூஷன் அதுக்கப்புறம் சொல்லும் பொழுது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதாவது இந்த முழங்கால் மூட்டு வீக்கத்தில் ரெண்டு வீக்கம் இருக்குது, ஏர் வீக்கம், நீர் வீக்கம். நீர் வீக்கமாக ஏர் வீக்கமா அப்படின்றத நீங்கள் பார்த்தா மட்டும்தான் அந்த வீக்கத்தை சரி செய்ய முடியும். இந்த எடிமா எதனால் வந்துச்சு அப்படின்னு. இப்போ நீர் வீக்கம் அப்படின்னா அது முழங்கால் ஃபுல்லாக அப்படி புஷ்ஷுன்னு வீங்கியிருக்கும். நீங்கள் விரலை வச்சு அமுக்கி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அமுக்குன பள்ளம் அப்படியே நிற்கும்.
ரிலீஸ் ஆகாது. அந்த மேடில் பைய கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஸ் ஆகும். நல்ல டைம் எடுக்கும். ஏன்னா நீங்கள் அமுக்குனது பள்ளமாக நின்றிருந்தால் அது நீர் வீக்கம். நீங்கள் அமுக்குன உடனே அந்த பள்ளம் ரிலீஸ் ஆச்சுன்னா அது ஏர் வீக்கம். அவ்வளோதாங்க. அப்போ இது ஏர் வீக்கமாக நீர் வீக்கமான்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் தான் ஏருக்கு என்ன பண்ணலாம் நீருக்கு என்ன பண்ணலான்னு உங்களுக்கு கிளியர் ஆகும். ரைட். இப்போ முழங்கால் வலி அப்படின்றது நம்ம காமனாக சொல்லிக்கிட்டு இருந்தோம். அதுக்குள்ளே இவ்வளோ விஷயம் இருக்கான்னு இப்போ தான் நிறைய பேருக்கு தெரியவே வந்திருக்கும். இப்போ ஒவ்வொன்றையும் வந்து நீங்கள் களையக்கூடிய விஷயத்துக்கு நான் தெளிவாகவே சொல்லிட்டேன். போனை ஸ்ட்ரென்தன் பண்ணணும், நர்வை ஸ்ட்ரென்தன் பண்ணணும், அங்கே அந்த மசில்ஸை ஸ்ட்ரென்தன் பண்ணணும், அதுபோல் அந்த ஃப்ளூடை நல்லா ப்ரொடியூஸ் பண்ண வைக்கணும், நீரை வெளியேற்றணும், ஏரை வெளியேற்றணும். அவ்வளோதாங்க. ரைட்டு. ரொம்ப எளிமையாக இந்த முழங்கால் மூட்டு இதில் எல்லாம் வந்து வலியை நல்லா ரிலீஸ் ஆகிற மாதிரி எல்லாத்துக்கும், போனுக்கு, அந்த டிஸ்க்குக்கு, நர்வஸுக்கு, அந்த ஃப்ளூடுக்கு எல்லாத்துக்கும் பண்ணுற மாதிரி ஈஸியான ஒரு சொல்யூஷன் சொல்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஈஸியாக நீங்கள் இந்த முழங்கால் வலியிலேருந்து வெளியே வரலாம். ரைட். என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, முன்னாடி நம்மளுடைய முன்னோர்கள் உளுந்தங்களி அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சாப்பிட வச்சுருந்தாங்க. மேலேருந்து கீழே உளுந்து எலும்பு முறிவு ஏற்பட்டுருச்சு, எலும்பு சம்பந்தப்பட்ட வலிகள்லாம் வந்துருச்சு அப்படின்னா எலும்பு சேரணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அவங்களுக்கெல்லாம் அந்த உளுந்தங்களி, உளுந்தங்கஞ்சி அன்னைக்கு கொடுத்தாங்க. அதுபோல் வந்து அவங்க அசைவ சூப்புகளை எடுத்துக்கிட்டாங்க. அசைவ சூப்புனா யாராவது ஒருத்தர் வந்து பனைமரத்துலேருந்து கீழே விழுந்துட்டாருன்னா அவருக்கு அந்த சொந்தக்காரவங்க எல்லாருமே வந்து அன்றைய காலகட்டத்தில் கோழி கொண்டு போய் கொடுக்குறது, ஆடு கொண்டு போய் கொடுக்குறது, ஆட்டுக்கால் கொண்டு போய் கொடுக்குறதுன்னு சொல்லிட்டு சொந்தக்காரவங்க கொண்டு போய் கொடுப்பாங்க, அவரை சீக்கிரமாக ரெடி ஆகணும்னு சொல்லிட்டு. இன்றைக்கி அதுக்கு சான்ஸே இல்லை. ஆமாம் பாருங்கள். அப்போ அந்த ஆட்டுக்கால் சூப்பு, நாட்டுக்கோழி சூப்பு இதெல்லாம் உங்களுடைய முழங்கால் வலியில் சவுண்டு வருதுன்னா அந்த சமயத்துலேயே நீங்கள் கொடுக்க ஆரம்பிச்சிருங்க. உங்களுடைய காலை சூப்பராக சென்டர் பண்ணிடலாம். அப்போ ஒரு சூப்பு ஃபஸ்ட்டு எடுங்க. அந்த சூப்பு அசைவ சூப்பாகவும் இருக்கலாம், சைவ சூப்பாகவும் இருக்கலாம். டெய்லி அசைவ சூப்பு வேணாம், அது வந்து வாரத்தில் 2 நாள் எடுத்துக்கோங்க. மற்றபடி டெய்லி வந்து சைவ சூப்பு எடுத்துக்கோங்க, அது வந்து பெட்டர் தான். சூப்பு எப்படி சாப்பிடணும்னா, சூப்பை ரெடி பண்ணி ஒரு பவுலில் வச்சுக்கோங்க. ஒரு பவுலில் வச்சுக்கிட்டு ஒரு செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் ஒரு ஸ்பூன் அல்லது 2 ஸ்பூன் நல்லா கலந்துக்குங்க. கலந்துட்டு ஸ்பூனில் எடுத்து சுவைச்சு சுவைச்சு தான் சாப்பிடணும். இதை நீங்கள் எடுத்து சுவைச்சு சுவைச்சு நல்ல ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷம் அந்த ஒரு கப்பு சூப்பை சாப்பிட்டு பாருங்கள். உங்களுடைய முழங்கால் மூட்டு வலி ரொம்ப அற்புதமாக ரிலீஸ் ஆகும். நீங்கள் அந்த சவுண்டு வர்றதை வந்து ஃபஸ்ட்டு நாள்லேருந்து வித்தின் 1 டேலேருந்து 3 டேஸ்க்குள்ளே சவுண்ட்லேருந்தே நீங்கள் முதல்ல ரிலீஸ் ஆவீங்க. அப்போயே உங்களுக்கு தெரிஞ்சிடும், ஒரு கான்ஃபிடன்ட் வந்துடும், ரைட்டு வலியிலேருந்து நான் ரிலீஸ் ஆக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இதற்கப்புறம் அந்த உளுந்தங்களி எடுத்துக்கங்க. அது ரொம்ப நல்லா சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். வாரத்தில் 2 நாள் எடுத்துக்கோங்க போதும். ரொம்ப வெயிட் அதிகமாக இருக்கிறீங்கன்னா வாரத்தில் 2 நாள் போதும். ஒல்லியாக இருக்கிறீங்கன்னா நீங்கள் வேணால் வாரத்தில் 3 days or 4 days கூட எடுத்துக்கலாம். வீக்லி 3 days or 4 days கூட எடுத்துக்கலாம். உளுந்தங்களி நல்லா ரெடி பண்ணுங்கள். ரெடி பண்ணி வச்சுட்டு உளுந்தங்களியில் நல்லா நடுவில் குழி பறித்து செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கருப்பட்டி அப்படியே கலந்து அப்படியே கிண்டுனீங்கன்னா ஒரு நல்ல ஒரு அல்வா பக்கத்து வந்துடும். அதை அப்படியே வந்து எடுத்து நல்லா சாப்பிடுங்க. காலை உணவாக வச்சுக்கோங்க. இது எடுத்துட்டு முன்னாடியும் பின்னாடியும் மினிமம் 1 மணி நேரத்துக்கு வேறு எந்த சாப்பாடும் சாப்பிடக்கூடாது. இதை நீங்கள் வாரத்தில் 2 நாள் எடுத்துக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுடைய மூட்டு, எலும்பு, அந்த டெண்டன்ஸ், மசில்ஸ், நர்வஸ் இது எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இது இருக்குங்க. இந்த செக்கில் ஆட்டின எண்ணெய் லூப்ரிகேஷனை கொடுத்துரும். அதுக்கப்புறம் அந்த உளுந்து அந்த மசில்ஸு எல்லாத்தையும் வந்து நல்ல பிசுபிசுப்பு தன்மையோடு வச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் நீங்கள் கருப்பட்டி கலக்கிறீங்க பார்த்தீங்கன்னா, இந்த கருப்பட்டிக்கு அந்த காலத்தில் ஒரு விஷயம் சொல்லி வச்சுருந்தாங்க. கருப்பட்டி எலும்பை இரும்பாக்கும் தன்மையுடையது அப்படின்னு. உங்களுடைய எலும்பை இரும்பு மாதிரி மாற்றணும்னா கருப்பட்டி தாங்க பெஸ்ட்டு. உங்களுடைய உணவு முறையில் சேர்த்துக்கிட்டே வந்துடுங்க, ரொம்ப நல்லது. அதில் குறிப்பாக இந்த உளுந்தங்களியோடு நீங்கள் அந்த கருப்பட்டியை கலந்து சாப்பிடும் பொழுது உங்களுடைய போன், அந்த போனை சுற்றி இருக்கக்கூடிய மற்ற திசுக்கள் எல்லாமே ஸ்ட்ரென்தன் ஆகிறத உங்களால் ஃபீல் பண்ண முடியும். இதை மட்டும் உங்களுடைய உணவு முறைகளில் ரெகுலராக கொண்டு வந்துட்டிங்கன்னா முழங்கால் மூட்டு வலி பிரச்சனையே வராமல் தடுக்கலாம். வந்திருந்தாலும் அதிலிருந்து மீளலாம். கடைபிடித்து ஆரோக்கியமடைய வாழ்த்துக்கள். நன்றி.